السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லா சும்ம அல்ஹம்துலில்லா. தாருல் குர்ஆன் என்கின்ற இந்த குர்ஆன் சபையில் நாமெல்லாம் குழுமி இருக்கின்றோம். அன்பானவர்களே, இந்த தலைமை உரையின் வழியாக சில முக்கியமான நினைவூட்டல்களை எனக்கும் உங்களுக்கும் வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். இஸ்லாம் கூறும் கல்வியின் முக்கியத்துவம், இதுதான் நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு. சுருக்கமான சில விஷயங்களை மட்டும் எனக்கும் உங்களுக்கும் நான் நினைவூட்டுகின்றேன். அன்புக்கினியவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் அப்படிங்கிறது சடங்குகளால் கட்டமைக்கப்பட்ட மார்க்கம் அல்ல, சம்பிரதாயங்களால கட்டமைக்கப்பட்ட மார்க்கம் அல்ல. மாறாக இஸ்லாமிய மார்க்கம் அப்படிங்கிறது கல்வியினால் கட்டமைக்கப்பட்ட மார்க்கம். நாலெட்ஜ் அப்படிங்கிறது தான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஃபவுண்டேஷன். கல்வி இல்லாம இஸ்லாமிய மார்க்கத்தை புரிந்து கொள்ள முடியாது. கல்வி இல்லாம இஸ்லாமிய மார்க்கத்தை நடைமுறைப்படுத்த முடியாது. தனி மனிதனாகவும் குடும்பமாகவும் சமூகமாகவும் இஸ்லாமிய மார்க்கத்தை நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றால் இஸ்லாமிய கல்வி அப்படிங்கிறது மிக முக்கியமானது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில முதலாவது வசனத்திலேயே இதை நமக்கு புரிய வைக்கின்றான். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். இந்த வசனம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்ததே மனிதன் வாசிப்பதற்காக, மனிதன் படிப்பதற்காக, மனிதன் சிந்திப்பதற்காக என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெளிவுபடுத்துகின்றான். மனித படைப்பினுடைய நோக்கமே சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான், வாசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதன் வழியாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவை நாம் அதிகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். அப்ப மனிதனுடைய வாழ்க்கைக்கும் மிருகத்தினுடைய வாழ்க்கைக்கும் மிக முக்கியமான இடைவெளி என்னன்னு சொன்னா புரிந்து கொள்ளுதல், படித்தல், வாசித்தல், இதெல்லாம் தான். இப்ப மனிதன் இதை கோட்டை விட்டான் என்றால் உண்மையிலேயே அவன் ஜாஹிலியா காலத்துல தனி மனிதனாகவும் சமூகமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் என்று அர்த்தம். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடிப்படை கல்வி என்றால் என்ன என்பதை அழகாக நமக்கு புரிய வைக்கின்றான். இன்னைக்கு கல்வி அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, மேக்ஸு, சயின்ஸு, இது மாதிரியான ஏரோநாட்டிக்கல், இதெல்லாம் கல்வி நினைச்சிட்டு இருக்கிறோம். அன்பானவர்களே, ஒரு விஷயத்தை ஆழமாக நான் புரிய வைக்க ஆசைப்படுகின்றேன். இதெல்லாம் கல்வி அல்ல, இதெல்லாம் துறைசார் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ். நம்ம துறை சார்ந்து படிக்கக்கூடிய வாசிக்கக்கூடிய விஷயங்கள். நம்ம இந்த உலகத்துல வாழணும், கண்ணியமாக வாழணும் என்பதற்காக அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அம்சங்கள். ஆனா அடிப்படையான கல்வியை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கல்வினே சொல்றான். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், லா இலாஹ இல்லல்லாஹுவை படியுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ்னா என்ன அப்படிங்கிறதை புரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப அடிப்படையில ஒரு பில்டிங் கட்டப்படணும்னா அதுக்கு ஃபவுண்டேஷன் ரொம்ப முக்கியம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது ஃபவுண்டேஷன். அதற்கு மேல நாம படிக்க இருக்கக்கூடிய கல்வி, அது இன்ஜினியரிங்கா இருக்கட்டும், மேத்தமெட்டிக்ஸா இருக்கட்டும், சயின்ஸா இருக்கட்டும், என்ன வேணாலும் நம்ம படிக்கலாம், மாஷா அல்லாஹ், எந்த தடையும் கிடையாது. அந்த கல்வியிலே நாம உயர்ந்து விளங்க வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழிகாட்டிய விஷயம். இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஉக், உங்களுக்கு பலன் தரக்கூடிய விஷயங்கள்ல முயற்சி எடுங்க. அப்ப இந்த உலகத்துல முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் சிறந்து விளங்க வேண்டும். எப்பொழுது சிறந்து விளங்குவான் என்றால் அடிப்படை கல்வியை புரிந்தவனாக அவன் இருப்பான். மஅரிஃபத்துல்லாஹ், அல்லாஹுவை தெரிந்தவனாக இருப்பான். மஅரிஃபத்துன் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தெரிந்தவனாக இருப்பான், படித்தவனாக இருப்பான். மஅரிஃபத்து தீனுல் இஸ்லாம், தீனுல் இஸ்லாத்தை படித்தவனாக புரிந்தவனாக இருப்பான். இப்படியான அடிப்படை கல்வியை பெற்றவன் இந்த உலகத்திலும் வெற்றி, மறுமையிலும் வெற்றி பெறக்கூடியவன். அன்பானவர்களை, இதை முதலாவது பதிவு செய்யணும். அப்ப கல்விங்கிற புரிதல் நமக்கு முதல்ல நமக்கு வேணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான கல்வியாளர்களை எப்படி புகழ்கின்றான் பாருங்க. ஷஹித் அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் வணங்க தகுதியானவன், அவனை அன்றி வேறு யாரும் வணங்க தகுதியற்றவர்கள் என்பதை யார் முதல்ல சாட்சி கூறுகின்றார் என்றால் அல்லாஹுவே சாட்சி கூறுறான். அல்லாஹுவே சொல்றான், ஷஹித் அல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு வல் மலாயிகா. பிறகு இதை யார் சாட்சி சொல்றா அப்படின்னா அல்லாஹ்வுடைய உயர்ந்த படைப்புகளான மலக்குமார்கள் இதை சாட்சி சொல்றாங்க. அன்பானவர்களே, அடுத்தது வரக்கூடியது மிக முக்கியமானது. அல்லாஹ் சொல்றான், வ உலுல் இல்மி காயிமம் பில் கிஸ்த். வ உலுல் இல்ம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல்ல அல்லாஹ்வை பற்றி பேசுகின்றான், அடுத்தது மலக்கை பற்றி பேசுகின்றான், அடுத்தது மிக உயர்ந்தவர்கள் யாருன்னா உலுல் இல்ம், கல்வியை கற்றவர்கள், கல்வியை பயிற்றவர்கள், கல்வியை பிற மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள் மிகச் சிறந்தவர்கள். இவர்கள் என்னோடு சேர்ந்து என்னை மட்டும் வணங்க வேண்டும் என்ற சாட்சியை இந்த மக்களுக்கு சொல்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்போ கல்வியாளர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கக்கூடிய வெகுமதியை இந்த வசனங்கள் வழியா நம்மளால புரிஞ்சுக்கொள்ள முடியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம்.
முஸ்லீமாக பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும், முஸ்லீமாக வாழக்கூடிய, அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, மறுமை நாளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, சொர்க்க நரகத்தை நம்பக்கூடிய முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் ஃபர்தான கடமை அவர்களுக்கு இருக்கின்றது. எது என்றால் தலபுல் இல்ம், கல்வியை தேடுவது, கல்வியை கற்றுக்கொள்வது. இல்லை எனக்கு வயசாயிடுச்சு, இல்லை எனக்கு நேரம் இல்லை என்று சொல்வதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஃபர்து என்றே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கட்டாய கடமை என்று சொன்னாங்க. தொழுகையை நாம பேணி பாதுகாக்கின்றோம், அதுபோலவே கல்வியை படிப்பதையும் பேணி பாதுகாக்க வேண்டும். கல்வியை கற்றுக்கொள்வது என்பது நம்மளுடைய மரணம் வரை, நம்மளுடைய உடலிலிருந்து மூச்சு எடுக்கிறது வரைக்கும், அந்த நேரம் வரைக்கும் நாம கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவனாகவே இருந்து கொண்டிருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒமன் சலக தரீகன், ஒமன் சலக தரீகன், யாரு ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கிறார்களோ, என்ன பாதை அது? யல்தமிசு ஃபீஹி இல்மா, படிப்பை கல்வியை கற்றுக்கொள்வதற்கான ஒரு பாதையை யார் தேர்ந்தெடுக்கிறார்களோ, சஹலல்லாஹு லஹு தரீகன் இலல் ஜன்னா, அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாதையை எளிதாக்குகின்றான். சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்க. கல்வியை படிப்பதற்காக ஒரு மனிதன் முயற்சி எடுக்கின்றான், தன்னுடைய குடும்பத்தை ஆர்வப்படுத்துகின்றான். அவனுக்கான வெகுமதி இந்த உலகத்துல என்னன்னா, சொர்க்கத்துக்கு அவன் போகக்கூடிய பாதையை அல்லாஹ் எளிதாக்குகின்றான். தாருல் குர்ஆன் என்கின்ற அற்புதமான இந்த பயிலகமும் அதை தான் நமக்கு சொல்லுது. இந்த பயிலகத்துல மிக முக்கியமாக குர்ஆனை கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. குர்ஆன் தெரிய வேண்டும் இந்த சமூகத்துக்கு, குர்ஆனை ஓத வேண்டும் இந்த சமூகம், அதன் வழியாக உயர வேண்டும் என்பதற்காக இந்த அழகான முயற்சியை எடுத்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இந்த குர்ஆனின் வழியான படிப்பனைகளையும் இவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். குர்ஆனை வெறுமன ஓதிட்டு போறது மட்டுமல்ல, அது வாழ்க்கையாக மாற வேண்டும். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி, கேரக்டரை பற்றி கேட்கப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருப்பாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பண்புகள் என்ன? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு சுருக்கமாக ஒன்றை சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பண்பு குர்ஆனாகவே இருந்தது. சுப்ஹானல்லாஹ், குர்ஆனில் சொல்லப்படக்கூடிய பண்புகளை செயல் வடிவில் அவங்க கொண்டு வந்தாங்க. அன்பானவர்களே, ஷரியத் அப்படிங்கிறது நாலேஜ் தான், இல்மு தான். அந்த இல்மை செயல்படுத்தினால்தான் அந்த இல்முக்கான புரோஜனம் கிடைக்கும். இன்னைக்கு மாஷா அல்லாஹ் தபாரக்கல்லாஹ், இதை நான் சொல்லி ஆகணும், நம்மளுடைய சமூகத்துல நிறைய ஹாஃபிதுகள் உருவாகிட்டாங்க. எங்கு பார்த்தாலும் ஹாஃபிதுகளை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க, which is very good, மாஷா அல்லாஹ், நல்ல விஷயம். ஹாஃபிதுகள் உருவாகிறது நல்ல விஷயம். ஆனா அதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, குர்ஆனில் இருக்கக்கூடிய வாழ்க்கை முறையை கற்றுக்கொண்டு அதை நடைமுறைப்படுத்துதல் என்பது குர்ஆனை மனனம் செய்வதை விட மிக மிக முக்கியமானது. அன்பானவர்களை, சஹாபாக்கள்ல பலர் குர்ஆனை மனனம் செய்யாதவர்கள், குர்ஆனை அட்டை டு அட்டை மனனம் செய்யாதவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சூரத்துல் பக்ராவை படித்து ஆழமாக உணர்வதற்கு 8 வருஷம் ஆச்சுன்னு சொல்றாங்க. அன்பானவர்களை யோசிச்சு பாருங்க. நாம சூரத்துல் பக்ராவை எத்தனை தூரம் இப்போ நம்ம 2 தூரம் முடிச்சிருப்போம். சுப்ஹானல்லாஹ், அவ்வளவு வேகமா ஓதி முடிச்சிருவோம். சூரத்துல் பக்ரா சொல்லக்கூடிய படிப்பினைகளை படிப்பதற்கு இவ்வளவு ஆண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆச்சு. இப்ப இதன் வழியாக நாம புரிந்து கொள்றது என்னன்னா, குர்ஆனை ஓதினால் மட்டும் போதாது, எப்பொழுது நாம் குர்ஆன் வழியாக குர்ஆன் உருவாக்கக்கூடிய சமூகமாக மாறுவோம் என்றால் குர்ஆன் படியே நாம் வாழ வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மை யுரிதுல்லாஹு பிஹி ஹைரன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்காவது, எந்த ஆணுக்காவது எந்த பெண்ணுக்காவது ஹைரை நாடிவிட்டான் என்றால், நலவை நாடிவிட்டான் என்றால், யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன், அவர்களுக்கு தீன்ல இருக்கக்கூடிய ஃபிக்ஹை கொடுத்து விடுவான். எது நல்லது எது கெட்டது என்கின்ற ஃபுர்கான், பிரித்தறியக்கூடிய ஆற்றலை கொடுத்து விடுவான். குர்ஆன்லையும் சுன்னாவிலையும் இருக்கக்கூடிய விஷயங்களை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துவதற்கு எளிதாக்கி விடுவான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அன்பானவர்களே, யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவ சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்னன்னா, கல்வி அல்ல பெரிய பிரச்சனை, கல்வி போய் சேர்ந்துருச்சு. குர்ஆன் கல்வியா இருக்கட்டும், ஹதீஸா இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாம் எளிதாயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இப்ப இந்த மதரசாலையும் எளிதாக்கப்பட்டிருக்குது. வந்தா மட்டும் போதும், அக்கீதா படிச்சு கொடுக்குறாங்க, ஃபிக்ஹ் படிச்சு கொடுக்குறாங்க, குர்ஆனை படிச்சு கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நாம் பெற்றோர்களாக உறுதி செய்ய வேண்டும், ஆசிரியர்களாக உறுதி செய்ய வேண்டும், நம்மளுடைய பிள்ளைகள் ஒழுக்கமாக இருக்கிறார்களா? அன்பானவர்களே, எனக்கு நிறைய நேரம் கொடுக்கப்படலை, இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்பதனால இதை சொல்றேன். ஒழுக்கம் அப்படிங்கிறது கல்வியுடைய அடிப்படை விஷயம். எத்தனை ஹாஃபிதுகள் பாவகாரியங்கள்ல மூழ்கிட்டு இருக்கிறாங்க, எத்தனை மக்கள் கல்வியை முறையாக படித்தவர்கள் பாவகாரியங்கள்ல மூழ்கிட்டு இருக்கிறாங்க, பொறாமை குணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஹராமான சம்பாத்தியத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்ற மக்களுக்கு இன்ஸ்பிரேஷனலா இருக்க வேண்டிய நபர்கள் இன்னைக்கு மிக மோசமாக சமூகத்துக்கு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப கல்வி அவங்களுக்கு உதவிச்சா உதவிலையான்னு கேட்டா, கல்வியில 2 வகை இருக்குதுங்க. ஒன்னு பயன் அளிக்கக்கூடிய கல்வி, மற்றொன்று பயன் அளிக்காத கல்வி. எம்முடைய கல்வி எல்லாம் பயன் அளித்தால் மட்டும்தான் நாம குர்ஆன் ஓதுனதுக்கும் ஹதீஸை படிச்சதுக்கும் ஏனைய நல்ல விஷயங்களை நாம படித்ததற்குமான அர்த்தம். பயன் எப்பொழுது வரும்னா நம்மளுடைய வாழ்க்கை அதனால மாறணும். கல்வியை கற்றவர், குர்ஆனை மனனம் செய்தவர், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும், அவர் அவருடைய வாழ்க்கையில சரியா இல்லை. எந்த அளவுக்குன்னா பெற்ற தாயையும் தந்தையும் சாதாரணமாக தூக்கி எறியக்கூடியவர். வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யா வபில் வாலிதைனி இஹ்சானா. உன்னுடைய தாயையும் உன்னுடைய தந்தையும் பேணி பாதுகாப்பது என்பது தௌஹீதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அப்ப என்ன நீ ஹாஃபிஸ்?
அப்ப என்ன நீ ஆலிம், எதை நீ படித்தாய்? அப்போ படித்தது அமலில் வர வேண்டும், குர்ஆனில் சொல்லப்பட்டது செயல்முறையில் வர வேண்டும் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக கேள்வி கேட்பான். இன் தஉது நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா. நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அருட்கொடைகளை எண்ண ஆரம்பித்தால் எண்ணி முடிக்க முடியாது. இந்த கல்வி என்பது, குர்ஆன் என்பது, ஹதீஸ் என்பது மிக பெரும் அருட்கொடை. இதை வைத்து நாம் சரியாக அமல் செய்தோமா என்கின்ற கேள்வியை அல்லாஹ் நிச்சயமாக கேட்பான். அதனால பயத்தோடும் பணிவோடும் ஒழுக்கத்தோடும் நாம் அந்த கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக குர்ஆன் கல்வியை கற்றுக்கொள்ளும் பொழுது, குறிப்பாக குர்ஆனை ஓதும் பொழுது, குறிப்பாக ஹதீஸ்களை படிக்கும் பொழுது நாம ஒழுக்கத்தோடும் பணிவோடும் நாம கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்காக தௌஃபீக் செய்வானாக. எனக்கும் உங்களுக்கும் கல்வியை தந்து அந்த கல்வியிலேயே நாம மரணிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.